ikigai இந்த புக்கு நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. பட் இன்னைக்கு நான் அந்த இக்கிகாயோட ரிவ்யூ எல்லாம் பண்ண விரும்பல. ஆனா ikigai அப்படின்னாலே எல்லாருக்கும் மைண்டில் வர ஒரு விஷயம் என்னன்னா அந்த venn diagram. அந்த venn diagram talks about finding a purpose. But when I explored more about the authors, இந்த இதை எழுதினவங்க யாரு, இது என்ன, இக்கிகாய்ங்கிற வார்த்தை என்ன அப்படிங்கறதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது நான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன். இதை நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் இந்த வீடியோ. இந்த இக்கிகாய்ங்கிற புக்கு நான் ஃபர்ஸ்ட்ல எழுதும்போது எப்பவுமே இந்த ஃபைண்டிங் purpose அப்படின்னா அந்த venn diagram, அதுக்குள்ள நாலு கொஸ்டின் போட்டிருப்பாங்க. இதை பேஸ் பண்ணி நம்மளோட purpose கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது தான் அதுல சொல் இக்கிகாய்னா எல்லாருக்குமே இப்போ நினைச்சிட்டு இருக்கிறது. ஸோ கூகுள்ல ikigai அப்படின்னு போட்டாலே அந்த venn diagram தான் வருது. அதுல எப்படி purpose கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறது. ஆக்சுவலி ikigai அப்படின்னா லைஃப் அப்படிங்கிறத ikigai அப்படின்னா ஒர்த், ஒர்த் ஆஃப் லைஃப் இல்லைன்னா லைஃபோட purpose என்ன, என்ன பண்ண போறோம், நீ வாழ் வாழ்க்கையில நீ என்ன சாதிக்க போற அப்படிங்கிறது தான் டெஃபினிஷனா சொல்லப்படுது. ஆனா ரீசெண்டா நான் என்ன பண்ணேன், இதை பத்தி எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது this is exactly what it is about அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அந்த புக்ல இவ்வளோ நிறைய விஷயங்கள் அதுல சொல்லியிருக்காங்க. அது ஜஸ்ட் ஒரு வென் டயக்ராமத்தோட முடிச்சு பர்பஸோட முடிக்கிறது அவ்வளோ எதுக்கு எழுதியிருக்காங்க. So it's very good book, நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. But it is not just one Venn diagram of finding a purpose. So நாலு கொஸ்டின் என்ன, what you love, what you are good at, what the world needs, and then what I can be paid for. இந்த நாலுத்துலேயும் பேஸ் பண்ணி பேஷன், மிஷன், ப்ரொஃபஷன், வொகேஷன் இப்படின்னு நாலு விஷயத்த கண்டுபிடிச்சு அதுக்கு காமனா வருது உன்னுடைய ikigai அப்படின்னு. ikigai எப்படின்னா அது அப்படின்னு நிறைய பேர் நம்ம மைண்டில், நானுமே அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தேன். பட் சாட்ஜிபிடி மாதிரி ஒரு ஏஐ இதுல போய் நான் கேட்கும்போது அது என்ன சொல்லுச்சுன்னா, it could be as simple as having a cup of tea, enjoying the moment. அப்போ வந்து இது எப்படி நம்மளுக்கு வந்து ikigai எப்படி இதுவா இருக்கும், இக்கிகாய்னா அந்த venn diagram purpose அப்படின்னு தானே அர்த்தம் அப்படின்னு நான் யோசிச்சேன். அப்பதான் இதை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணினேன் கொஞ்சம் நிறையா. ஆக்சுவலி ikigai அப்படிங்கிறதோட அந்த புக்கோட ஆத்தர்ஸ் ரெண்டு பேருமே அவங்களோட ஆரிஜின் japanese ஆரிஜின் கிடையாது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். இவங்க பிறந்தது சுவிட்சர்லாந்து அண்ட் பார்சிலோனால. கொஞ்ச நாளைக்கு இவங்க okinawa அப்படிங்கிற ஒரு ப்ராவின்ஸ், ஒரு ஐலண்ட்ல இருந்திருக்காங்க ஜப்பான்ல. அங்க இருந்த எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி இந்த புக்கை எழுதியிருக்காங்க. அது அந்த புக்லயே சொல்றாங்க. ஸோ இதுல என்னன்னா, அந்த okinawaல வந்து நிறைய பேர் எயிட்டி பிளஸ்ல கூட ஒர்க் போறாங்க, நல்லா ஆக்டிவா இருக்காங்க, எண்பது வயசுக்கு மேல இப்படி எப்படி இருக்காங்க அப்படிங்கறத பேஸ் பண்ணி ஒரு லைஃப் பேஸ் பண்ணி ஒரு எழுதின ஒரு புக்கு தான் அது. ஆனா அதுல ஃபர்ஸ்ட்ல அந்த venn diagram கொடுத்துருக்காங்க. இந்த venn diagramோட ஒரிஜின் என்ன அப்படின்னு தேடி போனோம்னா, மார்க் வென் அப்படிங்கிறவரு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கிரியேட் பண்ணதான் அந்த venn diagram. ஏன் வந்து மார்க் வென்? மார்க் வென் வந்து ஒரு பிளாகர். இவர் ஒரு பிளாக் போஸ்ட் எழுதியிருக்காரு. எப்படின்னா அவரே சொல்றாரு அதை, that ஜாப்பனீஸோட அந்த old concept of what is your purpose in life, நீ என்ன சாதிக்கிற, உன்னோட லைஃபோட purpose என்ன, ரீசன் என்ன அப்படிங்கிறதையும் ஒரு venn diagram அப்படிங்கிற கான்செப்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு பிளாக் போஸ்ட் எழுதுறாரு. How do you find your ikigai அப்படின்னு கிரியேட் பண்ணியிருக்காரு. அங்கிருந்து தான் இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் இவர் வந்து இதை கிரியேட் பண்ணியிருக்காரு. ikigai அப்படிங்கிறது is not so complicated. Actually இக்கிகாய்ங்கிறது what I love அப்படிங்கிற, இப்போ அது மட்டும் எடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், I love traveling. Is that my purpose in life? Is that what I want to contribute to society? Maybe that could be one of the ways at the end of it, எல்லாத்தையும் கண்டுபிடிக்கும் போது. பட் ikigai அப்படிங்கிறது இந்த இந்த ப்ராம்ப்ட்ல வந்த ஆன்சரை பேஸ் பண்ணி பார்த்தா, யுத்தோரி அப்படின்னு ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருப்பேன். It is more connected to that. Zindagi Na Milegi துபாராங்கிற படம் பார்த்துருப்பீங்கன்னா அதுல கடைசியில சொல்லுவாங்கல்ல, ஒருத்தன் வந்து வேலை வேலை வேலைன்னே அலைஞ்சிட்டு இருப்பான் ஒரு பையன், ஒருத்தன் ஒன் ஆஃப் the characters. லைஃபை என்ஜாய் பண்றதே இல்லை, நம்ம நம்மளுக்கு என்ன பண்ணிக்கிறோம். ikigai அப்படிங்கிறது it's living in the moment. நம்மளோட லைஃப்ல பீஸ்ஃபுல்லா இருக்கணும், இந்த மொமெண்ட்ல இந்த நிமிஷத்துல சந்தோஷமா இருக்கணும். Enjoying a cup of tea, enjoying your time with your loved ones. நம்ம நம்மளுக்குன்னு என்ன பண்ணிக்கிட்டோம், நம்ம என்னோட லைஃபுக்குன்னு எனக்குன்னு நான் ட்ராவல் பண்ணணும்னா அது பிடிக்கும்னா நான் எனக்குன்னு என்ன பண்ணிக்கிட்டேன் என்னோட லைஃப்ல. Take some time to breathe, just enjoy that rain, just enjoy that cup of tea, just go out and play in the rain. இதெல்லாம் சின்ன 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 விஷயங்களை எப்படி என்ஜாய் பண்றது, அதுல எப்படி எப்படி பீஸ்ஃபுல்லா இருக்கிறது அப்படிங்கிறது தான் ikigai அப்படிங்கிற. அண்ட் இன்ஃபேக்ட் சொல்ல போனா ஜப்பான்ல இருக்கிறவங்க எல்லாரும் உடனே போயிட்டு இந்த venn diagram எல்லாத்தையும் பேஸ் பண்ணி தான் அவங்களோட லைஃபை வாழணுங்க அப்படின்னு எல்லாம் கிடையாது. இன்ஃபேக்ட் அதை நான் சொல்லல, ஒரு japanese பிலாசபர் கென் மோகி அப்படிங்கிறவரே சொல்லியிருக்காரு, ஜப்பான்ல நான் யாருமே இதெல்லாம் யூஸ் பண்ணி பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்றாரு. So it is interesting that just not ஒரு ஒரு சின்ன ஒரு டயக்ராம் மட்டும் கிடையாது இக்கிகாய்ங்கிறது. Ikigai is living in that moment and finding peace in your life, or how do you want to live your life peacefully, அதுக்கு நீ என்ன பண்ணிக்கிற, உனக்கு என்ன பண்ணிக்கிற அப்படிங்கிறது தான் இக்கிகாய்னு எனக்கு தோணுது. அந்த படத்துல ஜிந்தகி நா மிலேகி துபாரால கடைசியில் ஒரு அவங்க எல்லாரும் ஓடி வரும்போது, ஆனா லைஃப்ல நீ ஓடிட்டே இருக்க ஓடிட்டே இருக்க, கடைசியில போயிட்டு you just stressed out and you just burning out. Now what is the point? Just enjoy your life அப்படிங்கிறது தான் அதுல சொல்ல வராங்க. What do you think about this concept of ikigai? உங்களுக்கு இக்கிகாயை பத்தி என்ன உங்களுடைய தாட்ஸ் அப்படிங்கறத இந்த கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. I think you like this video. Thank you so much for watching.